Hi friends, welcome back to our channel. போன பதிவு எல்லாமே நம்ம திருவாரூர் பெரிய கோவிலை சார்ந்து இருந்தது. ரொம்ப உங்களுக்காக சிரமப்பட்டு நான் டோட்டலாகவே பெரிய கோவிலில் இருக்கேன் சன்னதிகள், அப்புறம் நம்ம கமலாம்பிகை எல்லாமே உங்களுக்காக கவர் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து திருவாரூருக்கு பக்கத்துலேயே, அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் கோவிலுக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன். போன பதிவு திருவாரூர் பெரிய கோவில் பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டு டெம்பிள் விளாக்ஸில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் திருவாரூர்லேருந்து தான் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள், ஸ்ரீ யமதர்மராஜா யமனுக்குனே தனி சன்னதி உள்ள ஒரு கோவில் நம்ம ஸ்ரீவாஞ்சியம் கோவில். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் யமதர்மராஜாவோட சன்னதி. இங்கே யமதர்மராஜாவும் சித்திரகுப்தரும் காட்சியளிக்கிறாங்க. இந்த வீடியோ மூலியமாக நீங்களும் நல்லா தரிசனம் செஞ்சுக்கோங்க. எல்லா நேரத்துலேயும் எல்லாராலையும் எல்லா கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண முடியாதுன்னு தான் என்னுடைய வீடியோ பதிவில் நான் எந்த கோவிலுக்கு போனாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காகவும் பார்க்குறவங்களுக்காகவும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோ எடுத்து. நீங்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இப்போ நம்ம யம தர்மராஜா சன்னதியில் நின்றுட்டுருக்கோம். இந்த கோவிலில் நம்ம யம தர்மராஜாவை சித்திரகுப்தரை வழிபட்டுட்டு தான் சிவனையே நம்ம வழிபட போக வேண்டியதாக இருக்குது. இது வந்து ஒரு புராண வரலாறு இருக்குது. அதாவது யமதர்மராஜா வந்து எல்லார் உயிரையும் எடுக்கிறதுனால அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. திருவாரூரில் இருக்க தியாகராஜர் சுவாமிகிட்ட போய் கேட்குறப்ப, நீ அமைதியாக ஸ்ரீவாஞ்சியம் போய் தவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேச்சை கேட்டு சுவாமி யமதர்மராஜாவும் தவம் பண்ணுறாங்க. அதன் விளைவாக காட்சி சிவபெருமான் கொடுத்ததாகவும் அந்த மனக்குறைகள் அந்த குற்ற உணர்ச்சி போனதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இங்கே வந்துட்டு யம தர்மராஜாவுக்குன்னு தனி சன்னதி கொடுக்கப்பட்டதாகவும் புராண வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து யம தர்மராஜா போய் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்களாம், எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லாரும் விநாயகரை தான் வழிபடுறாங்க, என்னை பார்த்தாவே பயப்படுறாங்க யமனாச்சேன்னு, எனக்கு ஒரு விமோச்சனம் கொடுங்கன்றாங்க. அதன் விளைவாக நம்ம ஸ்ரீவாஞ்சியம் வந்தால் ஃபர்ஸ்ட்டு நம்ம விநாயகரை வணங்காமல் நம்ம யம தர்மராஜனை வணங்கிட்டு தான் திரும்ப விநாயகரை வணங்கிட்டு சிவபெருமானை வணங்குறதா சொல்லப்படுது. எக்கச்சக்க வரலாறு, எக்கச்சக்க சிறப்புகள் இருக்குது கோவிலை பற்றி. ஒரு பிரம்மாண்டமான அழகிய தோற்றத்தில் நம்ம ஸ்ரீவாஞ்சியம் கோவில் இருக்குது. அழகாய் ஸ்ரீ வாஞ்சிநாதர் சுவாமியும் ஸ்ரீ மங்களாம்பிகையும் நமக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க இந்த ஸ்தலத்தில்.
நிறைய வரலாறு இருக்குது, ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே கேளுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து நன்னிலம் பஸ்ஸில் வந்துட்டு அச்சுதமங்கலத்தில் இறங்கிட்டு ஒரு ஆட்டோ எடுத்திங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். நீங்கள் மன்னார்குடி லைனில் வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் குடவாசல், அதாவது குடவாசல் லைன்லேருந்து ஸ்ரீவாஞ்சியம் பஸ்ஸு மினி பஸ்ஸே இருக்குது, அதில் ஏறினீங்கன்னா நீங்கள் திருத்தலத்துக்கிட்டே இறங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு யம தர்மராஜாவை வணங்கிட்டு நேராக இப்போ நம்ம வந்து சிவபெருமானை வணங்க போய்கிட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி இன்னொரு சிறப்பு சொல்கிறேன் பாருங்கள். குப்த கங்கை கோவிலுக்கு பக்கத்தில் அந்த குளத்தை உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். அந்த குப்த கங்கையில் குளிச்சுட்டு யமதர்மராஜாவுக்கு நம்ம விளக்கு போட்டுட்டு போனோம்னா நமக்கு யமபயம் நீங்கும், ஆயுள் பலம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதன் பிறகு நம்ம இந்த தலத்துக்கு வந்து வணங்கிட்டு போனதுக்கு பிறகு நமக்கு இருக்கக்கூடிய மீதி ஆயுள் வந்து மன நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இறுதி நாட்களில் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை நீங்கள் வணங்கிட்டு போனாலே இறுதி நாட்களும் நமக்கு மன நிம்மதியாக இருக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். பாருங்க, ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி சன்னதின்னு இருக்கு. இதற்கு நேராக தான் சுவாமி இருக்காங்க. இங்கே வந்து வெண்ணெய் விநாயகர், அதாவது மரகத விநாயகர் ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில், சோழர்களால் கட்டப்பட்டது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க எல்லாருமே தேவாரம் இந்த கோவில்லையும் பாடியிருக்காங்க. குப்தகங்கை குளியல் வந்து ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த கடன் நமக்கு திரும்ப அது வசூல் ஆகலைன்னா இங்கே வந்தால் அது வரவு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து ஒரு நாள் இரவு தங்கியிருந்தால் ரொம்ப தனி சிறப்பு, நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், நம்ம பாவம் நம்மளுடைய மூதாதையர்கள் செய்த பாவம் உள்பட போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில் கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 3 மாதம்தான் ஆகுது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. ஒரு நாள் எனக்கு இங்கே வர்ற பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம நினச்ச உடனே வர முடியாது, இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் வர முடியும். ஒரு முறை இந்த கோவிலுக்கு நம்ம வர்றோம்னா நம்மளுடைய 7 7 ஜென்மத்துக்கும் அந்த பாவம் அழிந்தால் மட்டும்தான் இந்த கோவிலில் அடியெடுத்து வைக்க முடியுமா, இறைவனையும் தரிசனம் செய்ய முடியுமா. அதே போல் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வீடியோவே எடுத்தாலும் இதை எல்லாருக்கும் பார்க்குற பாக்கியம் கிடைக்காது, அவர்கள் செய்த பாவங்கள் அழிந்து புண்ணியம் நெருங்குறப்ப மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலுக்கு வந்தாலே நமக்கு எல்லாமே புண்ணியம், அதாவது நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்ம பாவங்கள் அழிந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பல வருஷத்துக்கு முன்னாடி கோவில் வந்து மேற்கு பார்த்து இருந்ததாகவும் சிவனும் மேற்கு பார்த்து இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு டைம்ல பிரளயம் ஏற்பட்டு கோவிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சிவன் வந்து திரும்பிட்டாங்களாம். அதனால இந்த கோவிலில் இருக்க சிவனுக்கு வந்து இருபுறமும் அபிஷேகம் அர்ச்சனை நடக்குங்கிறது சொல்லப்படுது. அடுத்து மனித உடம்புல இருக்கிற வியாதிகளையும் வஞ்சனைகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகளையும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போனா அழிஞ்சிரும். நரம்பு இங்க இருக்கிற பைரவரை யோக நிலை பைரவரை வழிபட்டுட்டு போனா நம்ம உடம்புல இருக்க அந்த நரம்பு பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும். உடம்புல எண்ணற்ற நோய்கள் இருக்கும். அதாவது நமக்கு ஒரு சாதாரண தலைவலியிலிருந்து பெரிய பெரிய ப்ராப்ளத்துல இருந்து இருக்கும். அத்தனை பேரும் மருத்துவர்களால் கைவிடப்பட்டவங்க கூட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா அவங்க அதுல இருந்து விடுபடலாம் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இங்க உள்ள குருக்கள் பக்தர்கள் எல்லாருமே சொல்றாங்க. இங்க வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம், அதாவது இங்க இருக்கிற குப்த கங்கை காசியை விட புனிதமானது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் தனி புராண வரலாறெல்லாம் இருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க இது. காசிக்கு நிகரான ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. யமன் வந்து சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க, யாருமே காட்சி கொடுக்காத எனக்கு நீங்க காட்சி கொடுத்துருக்கீங்க, அதனால மாசியில வர்ற பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நானே உங்களுக்கு வாகனமா இருக்கேன்னு ஆசைப்பட்டு கேட்கிறார். அதன்படியே சிவபெருமானும் வீதி உலா ஒரு நாள் யமன் மீது வர்றாங்க. யமனே வாகனமாய் இருக்கிற ஸ்தலம். சுயம்பு லிங்கமா நம்ம வாஞ்சிநாத சுவாமி இருக்காங்க. வாஞ்சினா மனசு, அதாவது நம்ம மனசு வேண்டின வரங்கள் அத்தனையும் கொடுப்பார் அப்படிங்கிறது நம்பப்படுது. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்ரீ மங்களாம்பிகைக்கு 3 அலங்காரம், துர்கா அலங்காரம், மகாலட்சுமி அலங்காரம், சரஸ்வதி அலங்காரம், அது மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மகிஷாசுர மர்தினியை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா சத்ரு சம்ஹாரி அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலால் ஏற்படக்கூடிய எதிரிகள், அப்புறம் வஞ்சகம், பில்லி சூனியம், இது எல்லாமே இங்கே இருக்கிற மகிஷாசுர மர்தினியை நம்ம வழிபட்டுட்டு போனால் பொடி பொடியாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுவாமி வர்ற வாகனம், வீதி உலா வர்ற வாகனங்கள்லாம் அத்தி மரத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள், அதாவது மூதாதையர்களோட தோஷங்கள் கூட இங்கே வந்துட்டு போனால் எல்லாமே ஆகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. யோக நிலை பைரவர் வந்து காசியில் இருக்க பைரவர் வந்து பாவம் செஞ்சதுக்கும் தண்டனை உண்டு, புண்ணியம் செஞ்சதற்கும் பலன் உண்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற யோக நிலை பைரவரை நம்ம வணங்கிட்டு போனோம்னா புண்ணியம் மட்டும் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும், புண்ணிய மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மனம் குழப்பத்திலே இருக்கும். நமக்கு தான் இந்த காலங்களில் தேவையில்லாத டென்ஷன், கோபம் இது மாதிரிலாம் வந்துட்டே இருக்குது. மற்றவங்களாலையும் டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். தேவையே இல்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வணங்கிட்டு போனோம்னா மன தெளிவு, அதாவது மனத்தெளிவு, குடும்ப அமைதி, மனசுக்கு அமைதி, ஆனந்தம், மரண பயம், இது எல்லாமே, அதாவது மரண பயம் நீங்கும், மற்றது மனம் தெளிவடையும், அமைதி நிலவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே கல்லிலான ராகு கேது ரொம்ப சிறப்பாக இங்கே வந்து அந்த ராகு கேதுவை வழிபட்டுட்டு போனால் அனைத்து தோஷங்களும் அகலும், திருமண தடை விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வரும் இல்லையா, கார்த்திகை மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து இந்த குப்த கங்கையில் நீராடி இறைவனை தரிசித்தால் 7 ஜென்ம பாவங்கள் போகும். நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த கோவிலுக்கு நமக்கு வந்தோம்னா மறுபிறவியே கிடையாது. நம்ம 7 ஜென்ம பாவங்கள் அழிந்தால் மட்டும்தான் இந்த ஸ்தலத்துக்கு நம்மளால வர முடியும். யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த சன்னதி இருக்கு பாருங்க. தலை விருட்சமான சந்தன மரம், இதுலயும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலையும் வில்வ இலை பிரசாதம் அது மாதிரி இருக்கும். இந்த இலைகளை பறித்து இந்த ஸ்தலத்துல சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்றதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இறை அருள் இருந்தால் மட்டும்தான் இங்க வர முடியுமா? அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இறைவனோட அனுமதி இருந்தா மட்டும்தான் இங்க வந்து நம்ம அடியெடுத்து வைக்க முடியும். இங்க சட்டநாதருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்காம். அதாவது நம்ம போயிட்டு இப்போ ஒரு வக்கீல்கிட்ட நமக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இங்கே வந்து நம்மளோட குறைகளை எல்லாம் கொட்டி தீர்க்கலாமா, அந்த அளவுக்கு இருக்கு. இங்கே இருக்கிற குப்த கங்கையில வந்து நம்மளால இப்போ நாங்கள் வந்திருக்க நேரம் வந்து நல்ல வெயில் டைம், தண்ணி இல்லை, இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ நான் எடுத்து 1 வீக்குக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க முடியாதவங்க ஜஸ்ட் அந்த தண்ணி எடுத்தாவது தெளிச்சுட்டு போகணும் அப்படின்றாங்க. வாங்க, அந்த புண்ணிய காசிக்கு நிகரான ஒரு குளம் தீர்த்தம், அதாவது காசி கங்கை, அதற்கு நிகரான ஒரு தீர்த்தம் குப்த கங்கைக்கு தான் இப்போ உங்களை நான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். காணவே நமக்கு கண் கோடி வேணும். நீங்க என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ இந்த வீடியோ பார்க்க, என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை, ஸ்ரீவாஞ்சிய பதிவு யார் பதிவிட்டிருந்தாலும் அந்தந்த வீடியோவை யார் யார் பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்குமே நல்ல நேரம் வந்துட்டு புண்ணியம், அதாவது பாவங்கள் அழிந்து புண்ணியம் நெருங்கிட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, இதுதான் குப்த கங்கை. கங்கையில வந்து கரையில ஒரு விநாயகர் இருக்கார். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா அழகான இயற்கை எழில் தோற்றத்துல இந்த குப்த கங்கை அமைந்திருக்கு. காசியை விட மிக பல மடங்கு புனிதமானதுன்னு சொல்றாங்க. நமக்கு சாதாரணமா பார்க்க முடியுது. இதோட வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். பாருங்க, நல்ல காத்து. நாங்கள் வந்திருக்கிறது ஆடி மாதம், செமையா இருக்கு. கோபுரங்கள் எல்லாமே நல்லா புதுமையா, இப்போ 3 மாசம் தானே ஆகுது கட்டப்பட்டு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாவும் ஆனந்தமாகவும் இங்கே இன்னைக்கு வந்ததுக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கு. கோவிலோட சிறப்புகள் நிறைய இருக்கு. இப்போ நான் அம்மா வீட்டுக்கு பக்கத்துல தான் இந்த கோவில்னு சொன்னேன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப எங்கள் கிராமத்தில் என்ன பேசிப்பாங்கன்னா, ஸ்ரீவாஞ்சியத்தில் பிறந்தாலே அந்த உயிர் போகும்போது, மண்ணை விட்டு போகும்போது டைரெக்டாகவே மோட்சம் முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், டீட்டெயில் எப்படி சுவாமி வணங்கணும் அதை பற்றின முழு விவரமும் சார்ட் போட்டு லொக்கேஷன் போட்டு இருக்குது. நிறைய டீட்டெயில் இருக்குது, என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு போகலாம் தெரியாதவங்க. ஓகே, எங்கள் கிராமத்தில் பேசிகிட்டு இருக்கிறவங்க கூட ஷேர் பண்ணல. அப்போ இன்னொரு விஷயமா அவங்க சொல்லுவாங்க, எங்கள் கிராமத்தில் அந்த வயசானவங்கெல்லாம் வந்து சுற்றி இருக்க பகுதிகள்லையும் சரி, வயசானவங்கெல்லாம் அந்த உயிருக்கு போராடிட்டு ரொம்ப மரண சித்திரவதையில் இருக்கப்ப இந்த கோவிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இங்கே இருக்க யம தர்ம தீர்த்தம், யம தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த குளத்துலேருந்து தீர்த்தம் ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு வந்து அந்த மரண வாயிலில் இருக்கவங்களுக்கு சொட்டுகள், அதாவது ஒரு சில சொட்டுகள் விடுவாங்க. அவங்க அதிலிருந்து ஓரிரு நாட்களில் சிவனடி சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஸ்ரீவாஞ்சியம் பதிவில் யம தீர்த்த குளத்தை யாரும் வீடியோ அப்லோட் பண்ணி நான் பார்க்கல. நான் எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு உங்களுக்காக. பட் போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இந்த அதாவது பக்கத்துலேயே இருக்கிறதுனால, அம்மா வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இதை பற்றி கொஞ்சம் டெப்த்தாக எனக்கு டீட்டெயில் தெரியறதுனால உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அதான் இந்த யம தீர்த்த குளம். இங்கேருந்து தான் நான் சொன்ன மாதிரி அந்த மரணப்பிடியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. நீங்களும் பார்த்துக்கோங்க, தரிசனமும் பண்ணிக்கோங்க. கோவில் வெளியில் இப்படி தான் இருக்குது, வெளிப்புறம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ தென்னை மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய கோவிலாகவே இருக்குது. ஓகே, சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து அன்னதானம் 12 மணிக்கெலாம், அதாவது ஒரு 12:30க்கெலாம் ஷார்ப்பாக அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. 50 பேருக்கு நல்ல ஆரோக்கியமான முறையில் ரொம்ப சுத்தமாக சமைச்சு சுத்தமான முறையில் அமர வச்சு அந்த அன்னதானம்லாம் கொடுத்துட்ருக்காங்க. எத்தனையோ ஏழை எளியவர்கள் இதன் மூலயமா பயனடைகிறாங்க. சூப்பராக பொரியல், சாம்பார், ரசம், தாளித்த தயிர், ஊறுகாய் இது மாதிரி அறுசுவையுடன் கொடுக்குறாங்க. நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா தான் இதை திறந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு 12 மணிக்கு மேலே தரிசனத்தை முடிச்சுட்டு 12:30க்கெலாம் கோவிலில் வெளியூர்லேருந்து வந்தவங்க இருந்தீங்கன்னா அந்த அன்னதானத்திலே கலந்துக்கிட்டு நீங்களும் நல்லா சாப்பிட்டு போகலாம். மன நிறைவாகவும் நம்ம பசி போகவும் நல்லா திருப்திகரமாக கோவிலை விட்டு கிளம்பலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அவசியம் இறைவனை வேண்டி எங்கே இருந்தாலும் நம்ம ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்திற்கு ஒரு முறை வந்து ஸ்ரீ யமதர்மராஜா, சித்திரகுப்தர், விநாயகர், சிவபெருமான், உடனுறை மங்களாம்பிகை, ஸ்ரீ மங்களாம்பிகை, சுற்றி சிறப்பு வாய்ந்த அனைத்து உள் சன்னதி தெய்வங்களும் இருக்காங்க. எல்லா சுவாமியையும் நல்லா மனமாற திருப்திகரமாக தரிசனம் பண்ணிட்டு நீங்களும் கிளம்புங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இறைவன் அருள் கிடைக்கட்டும், எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு பரவட்டும். நன்றி நண்பர்களே, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.